அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா இன்றைய எஸ்ஐ தேர்வு நடைபெற்ற தேர்வு கொஷின் பேப்பர். இந்த கொஷின் பேப்பர் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கொடுக்குறோம். அதில் கிளிக் பண்ணி அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இது போல தான் வந்து நியமன தேர்வுக்கான கொஷின் பேப்பர் வரும். சரி, பேப்பர் ஒன்றுக்கும் சரி பேப்பர் டூக்கும் சரி. இந்த கொஷின் பேப்பர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் டஃப்பாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? கொஷின் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துங்க. தற்போதைக்கு கரெக்டாக இருக்கிறத மட்டும் நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. ராமநாதபுர சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர். இது பார்த்திங்கன்னா இந்த கொஷின் அக்யூரேட்டாக எனக்கு தெரில, இருந்தாலும் யோ நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா விஸ்வநாத நாயக்கர்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மாங்குளம் கல்வெட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது. மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை. இது பார்த்திங்கன்னா இரண்டும் சரிதான். நெக்ஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க, சரிங்களா? ஏன்னா கொஷின் பேப்பர் இப்போ தான் வந்திருக்கு. தவறாக இருந்தால் அதோட ஆன்சரை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. சங்க காலத்தில் அரசாரிமை பரம்பரையானது அரசர் கோ என்று அழைக்கப்பட்டார். இது இரண்டுமே சரிதான். நெக்ஸ்ட்டு காலையில் நம்ம வந்து பிடிஎஃபாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், டெலிகிராம் சேனல்லையும் போட்டிருந்தோம். அந்த கொஷின், அதில் போட்ட கொஷின் அப்படியே இன்றைய காவலர் தேர்வில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்தவங்களுக்கு தெரியும். புனித டேவிட் கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குது, புனித வில்லியம் கோட்டை எங்கே இருக்குது, புனித லூயிஸ் கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு காலையில் நம்ம வந்து வீடியோ போடுறோம். புனித டேவிட் கோட்டை கடலூர், புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை, புனித வில்லியம் கோட்டை பாண்டிச்சேரி, புனித லூயிஸ் கோட்டை கல்கத்தா. சரிங்களா? அடுத்தது குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறவங்க லோக்சபாவுக்கு பார்த்திங்கன்னா இரண்டு உறுப்பினர், ராஜ்யசபாவுக்கு பன்னெண்டு உறுப்பினர். சரிங்களா? ராஜ்யசபாவுக்கு பன்னிரெண்டும், லோக்சபாவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, நாடாளுமன்றத்தை எந்த அவை? நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவை. நிரந்தர அவைனா அமைச்சரவை தான் நிரந்தரமான அவை. மக்களவை மக்களவை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தி மாற்றுறாங்க. மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஆறு ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றுறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஷின், தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு முப்பது நாட்களுக்குள்ளே கொடுத்துடணும் இல்லைங்களா? இந்திய தேர்தல் முறை, இந்திய தேர்தல் பாராளுமன்ற முறை பார்த்திங்கன்னா இங்கிலாந்துலேருந்து, அடிப்படை கடமை பார்த்திங்கன்னா ரஷ்யாவிலிருந்து, அடிப்படை கடமை ரஷ்யாவிலிருந்து, பிரான்ஸில் குடியரசு முறை. சரிங்களா? தேர்தல் முறை சீனா கிடையாது, இது வந்து பிரான்ஸ் தான் வரும். ரஷ்யா அடிப்படை கடமை. சரிங்களா? இது வந்து பிரான்ஸ் தான் வரும். இங்கிலாந்து வந்து பாராளுமன்ற முறை, சீனா கிடையாது. செக் பண்ணி இதில் கமெண்ட் தவறாக இருந்தால் கமெண்ட்டு வந்து தெரியப்படுத்துங்க கமெண்ட்டில். சரிங்களா? ஏன்னா கொஷின் பேப்பர் வந்ததை நம்ம போடுறோம் இல்லைங்களா, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. தவறாக பதில் எழுதியிருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. குடியுரிமை சட்டம் இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து, முகவரை ஜவஹர்லால் நேரு, செம்மொழி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்தாங்க தமிழுக்கு. குறு அரசியலமைப்புன்றது நாற்பத்தி ரெண்டை தான் வந்து குறு அரசியலமைப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? தெகிரி அணைக்கட்டு இது பார்த்திங்கன்னா பகீரதி.
இது தெரிவிப்பதன் குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? இது பூட்டான்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அடுத்து பார்த்திங்கன்னா தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கே உள்ளது அப்படின்னா கொல்கத்தா. தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடு அமைந்துள்ளது. கரெக்டாக தான். இப்பகுதி கிரேட்டியாசஸ் காலத்தில் பிரிந்து சென்ற கோண்டுவானா நிலப்பகுதி உருவான ஒரு பகுதி. இரண்டுமே வந்து சரிதான். அது பார்த்திங்கன்னா மலைவாழிடங்கள் எது எது எங்கே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க இந்த கொஷினை. நமது நோய் தடை காப்பு மண்டலத்துடன் தொடர்புடைய ஹார்மோன் இது பார்த்திங்கன்னா இன்சுலின் நிச்சயம் கிடையாது, அட்ரிலம் அட்ரினலும் கிடையாது, தைராக்சின் தான் நினைக்கிறேன். இந்த ரெண்டில் தான் சரிங்களா. தைராக்சினா தைமோசினா இதான் தான் ஆப்ஷன் இருப்பாங்க. தைராக்சின் தான் நினைக்கிறேன். கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மைட்டோகாண்ட்ரியா தான் செல்களின் ஆற்றல் நிலையம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. அவை மிகையாற்றலை பெற்ற ஏடிபி மூலக்கூறுகளை உருவாக்குது. ரெண்டுமே வந்து சரிதான். மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் நிலையம். சரிங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா உயிர் சத்து. இது வந்து கொய் உயிர்ச்சத்து சி. இது பார்த்திங்கன்னா கொய்யாவில் இருக்கக்கூடியதான் விட்டமின் சி. இதை வச்சு போடலாம். உயிர்ச்சத்து சி, விட்டமின் சி. சரிங்களா. நாலு ஒன்று ரெண்டு மூணு.
நெக்ஸ்ட்டு, எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உடையக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய். இது பார்த்திங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் தான் கரெக்ட். காய்கறிகளை நீரில் சமைக்கும்போது உயிர்ச்சத்து சி இழக்கப்படுகிறது. உயிர்ச்சத்து சி நீரில் கரையும் தன்மை கொண்டது. இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சரிதான். வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தில் செல்லும்போது எந்த நிறம் அதிவேகத்தில் செல்லும்? விப்ஜிஆர், இதுதான் ஃபார்முலா. ஊதா அதிக விலகல் அடையும். V VIBGYOR V violet, I indigo. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஃபார்முலா வந்து விப்ஜிஆர் தான். அதில் பார்த்திங்கன்னா வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தில் செல்லும்போது எந்த நிறம் அதிவேகத்தில் செல்லும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தப்படும் கருவி. மின் துகள்கள். மின்னோட்டம் ஆம்பியர், மின் அழுத்தம் வோல்ட் மீட்டர், நுண்ணோக்கி கிடையாது, நிலை மின் காட்டி. அது பார்த்திங்கன்னா we equal to IR. விங்கிறது மின் அழுத்தத்தையும், ஐ என்பது மின்னோட்டத்தையும், ஆர் என்பது மின் தடையும் குறிக்கும். கரெக்டு தான், சரிங்களா? கொடுத்துறது எல்லாம் சரி. ஒன்று மற்றும் ரெண்டும் சரிதான். எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் உருவாகிறது?
ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் இதுதான் கரெக்ட். ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இயக்கப் பொருட்கள் அதிக வெப்பநிலையில் இருக்கும். சிரிப்பு உடலுக்கு நல்லது எனில் சிரிப்பு தகைப்பு ஹார்மோனான சுரத்தலை குறைத்து நன்மை இயல்பு நிலைக்கு நன்மை இயல்பு நிலைக்குன்னு கொடுத்துருக்காங்க, நம்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வருகின்றது. இந்த கொஷினுக்கான ஆன்சர் செக் பண்ணிங்க. அட்ரினல் தான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். சரிங்களா? அடுத்து, ஓர் உயிரினத்தின் மரபு பொருளில் திடீரென ஏற்படும் மாற்று சடுதி மாற்றம். தவறாக இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? எ பின்வருவனவற்றுள் எத்தாவரம் தண்டில் உணவை சேமிக்கிறது? தண்டில் உணவை சேமிக்கிற தாவரம் எது? இது பார்த்தீங்கன்னா தண்டில் இது வந்து முள்ளங்கி நான் நினைக்கிறேன். சரிங்களா? கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்தது, சரியான இணையை தேர்ந்தெடு. இது பார்த்தீங்கன்னா B one, vitamin B one தான் பெரி பெரி. சரிங்களா? Next, ELISA western blot are used to. இது வந்து எலிசா டெஸ்ட்டு எய்ட்ஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இது பாருங்கள். குடியரசுத் தலைவர் இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஆவார். குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த நிலையம் வகிக்கிறார். இது வந்து இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி என்பது தவறானது.
பிரதமர் தான் வருவார். குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவராகவும் மிக உயர்ந்த பதவியும் வகிக்கிறார். இரண்டாவது தான் சரி. அடுத்தது உள்ளாட்சி அமைப்புகளை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு தான் சொல்லுவாங்க. ரிப்பன் பிரபு ரிப்பன் பிரபு ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி அமைப்பை வந்து அறிமுகப்படுத்தியவர். பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் பிரிக்ஸ் பார்த்திங்கன்னா பிரிக்ஸோட தலைமையகம் சீனான்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க இதோட ஆன்சரை. தென்னாப்பிரிக்கா கிடையாது நிச்சயமாக. அடுத்தது மத்திய மாநில அரசாங்கங்களிடையான சிக்கல்களை தீர்த்து வைக்கும் அமைப்பு உச்சநீதிமன்றம். சரிங்களா? கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றங்களை பெற்றுள்ளன? இது பார்த்திங்கன்னா பஞ்சாப் ஹரியானாவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதுதான், இதெல்லாம் டெல்லி உயர்நீதிமன்றத்தை பெற்றிருக்கும். அடுத்தது பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர். கைலாஷ் சத்யார்த்தி கிடையாது, அன்னை தெரசா கிடையாது, சந்திரசேகர் தான். கீழ்காணவற்றில் எது வந்து நேர்முக வரி? சரிங்களா?
சேவை வரி கிடையாது, சுங்க வரி கிடையாது. இந்த வருமான வரியா கலால் வரியா, இதில் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது இந்த கொஷின், நீங்கள் அது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இரண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம் அதிகம்? இது பார்த்தீங்கன்னா நீலகிரி தான். அடுத்த கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து வங்கிகள் நாட்டுடைமையாக்கல் செயல்பாட்டில் உள்ளது. இது ஒன்று கரெக்டு. ஐசிஐசிஐ என்பது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி. இது ஐசிஐசிஐ என்பது தேசியமயமாக்கப்பட்ட வங்கி என்பது தவறு, ஒன்று மட்டும்தான் சரி. இந்தியாவில் பங்குச் சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது எது? செபி தான். சரிங்களா? பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துவது வந்து செபி. சரிங்களா? அடுத்தது, பின்வருவனவற்றில் எது உணவு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் அல்ல? சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்எஸ்ஏஐ வந்து தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். இது வந்து அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங், விவசாயம் சம்மந்தப்பட்டது. இதுவும் தரக்கட்டுப்பாடு தான். எஃபிஓ என்பது தான் டவுட்டு. சரிங்களா? இதாக தான் தவறானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு, பெர்னீசியஸ் இரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர்ச்சத்து குறைபாடு சயனோகோபாலமின். உயிர் இரத்த சோகை வந்து குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து சயனோகோபாலமின்னு சொல்கிறாங்க. அதிகமாக இருந்துச்சுன்னா சாரி பெர்னீசியஸ் இரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர்ச்சத்து குறைபாடு.
இது வந்து சைனோகோபாலமின் தான். அதிகமாக இருந்துச்சுன்னா இரத்த சோகை, குறைவாக இருந்துச்சுன்னா சைனோகோபாலமின். சிதைப்பவைகளுக்கு எடுத்துக்காட்டு பாக்டீரியா மற்றும் பூஞ்சை. ஒலி மாசு குறித்த சரியான வாக்கியத்தை கண்டறிக. இனிமையற்ற இரைச்சலான ஒலி மனசோர்வு மன அழுத்தத்தை குறைக்கிறது. ரெண்டாவது தவறு. இனிமையற்ற இரைச்சலான ஒலி மனசோர்வு மன அழுத்தத்தை குறைக்கிறது. இது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ரெண்டாவது தவறு. இனி முதல்ல இனிமையற்ற இரைச்சலான ஒலி சரி. சரி, நெக்ஸ்ட் கொஷின். புலி பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு புலி பாதுகாப்பு திட்டம், சரிங்களா? ஒன்றுக்கு டி ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஏ ஆன்சரு. யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இந்திய காண்டாமிருக பாதுகாப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது, சரிங்களா? பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர் சந்திரசேகர், சரிங்களா? கைலாஷ் சத்யார்த்தி அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர். அன்னை தெரசா அவங்களும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றாங்க. இவர் நமக்கு தெரியல. நீங்கள் தெரிந்தால் இவரை பற்றி, அபிஜித் பானர்ஜி பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கீழ் வா கீழ் வரப்பட்ட எது நேர்முக வரி? இதை நீங்கள் வந்து தெரியப்படுத்தும், சரிங்களா? இந்த கொஷினை தெரியப்படுத்துங்க, ஆன்சர் என்ன அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் பாலின விகிதம்? இது எல்லாருக்கும் தெரியும் மேக்சிமம். இது நீலகிரி.